Hello friends, welcome to our CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம நிறைய பேருக்கு வந்து தெரியாதது TNPSC யில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஐடியோ இல்லை வந்து அதாவது யூசர் ஐடியோ இல்லைன்னா password ஓ மறந்துட்டால் எப்படி வந்து ஃபைன் பண்ணுறது அப்படின்ட்டு அதை நான் உங்களுக்கு என்னோடய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சே வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். யாருக்காச்சும் TNPSC apply பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள், நானே உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இ-சேவை ரிலேட்டடாக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, PSTM certificate எல்லாமே இந்த TNPSCக்கு வந்து தேவைப்படும். தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன்லேயே விண்ணப்பிச்சு கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், TNPSCயில் user ID and password எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறேன். ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு TNPSC அப்படின்ட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. நான் மொபைலில் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் மொபைல்லையும் ட்ரை பண்ணலாம், சிஸ்டத்துலேயும் ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட், அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா, அதை வந்து பார்த்துக்கோங்க. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா one time register new user வந்து அந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ண. இது வரலாம் நான் அப்ளைவே பண்ணது கிடையாது. ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன்னா நீங்கள் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம போக போகிறது வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா Forget password அந்த ஆப்ஷனை தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து Forget password, password ஏ மறந்துச்சுன்னா எப்படி வந்து அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு சொல்லி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வந்து Forget user ஐடிக்கு போகலாம். ஓகேங்களா, Forget password அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க வந்து கேட்பாங்க. ஓகேங்களா, பயனாளர் குறியீடு, அதாவது உங்களுக்கு password தானே மறந்து போச்சு, இப்போ லாகின் ஐடி உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னா லாகின் ஐடி வந்து கொடுங்க. அப்புறம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும், 10th mark ஷீட்டில் கூட இருக்கும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அப்போ யூஸ் பண்ண மெயில் ஐடியோ இல்லை வந்து மொபைல் நம்பரோ அதுக்கு வந்து password வந்து சென்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா, ஒன்றும் இல்லை, உங்களோட லாகின் ஐடி, பிறந்த தேதி, ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடி எதுனாலும் நீங்கள் கொடுத்து சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, நான் அப்படி கொடுத்த உடனே password வந்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பருக்கு வந்து சென்ட் பண்ணியாச்சு அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, எனக்கு இப்படி ஒரு மெசேஜும் வந்து வந்துடுச்சு. ஓகேங்களா, என்னோடய ஐடி வந்து கொடுத்துட்டாங்க, password என்ன அப்படின்றதையும் வந்து அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா, ஜஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மெயில் ஐடியோ இல்லை வந்து மொபைல் நம்பருக்கோ நீங்கள் வந்து அனுப்பிச்சா போதும். இப்போ நான் உடனே அனுப்பிச்சேன், எனக்கு உடனே வந்துச்சு. இந்த மாதிரி இது மூலமாக நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட password ஐ வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு password அண்டு லாகின் ஐடி தெரிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து எதில் போய்ட்டு லாகின் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஆப்ஷனு.
அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் ஐடி இங்கே வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா password, அதை வந்து கீழே என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு சமர்ப்பி அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து போயிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து இன்னொன்று வந்து நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். லாகின் ஐடி மறந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு Forget user id அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே வந்து ஒரு சில உங்களோட userid கண்டுபிடிக்க ஒரு சில ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. செலக்ட் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதில் வந்து உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் SSLC 10th mark ஷீட்டில் இருக்கும், அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுக்கலாம். இல்லை 10th certificate number மேலே ரைட் சைடில் இருக்கும், அதை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து நீங்கள் எது சூஸ் பண்ணுறீங்களோ அதனோட டீட்டெயில், என்டர் டீட்டெயில் இந்த செக்ஷனில் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அது வந்து கொடுத்துக்கோங்க. ஆஸ் பர் 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ டேட்டு, மந்த்து, இயர் கொடுத்துக்கோங்க. அடுத்ததாக என்ன கேட்குறாங்கன்னா registration email ID and registration mobile number. ஓகேங்களா? அதை வந்து கேட்டிருக்காங்க. என்னவோ நீங்கள் அதை சூஸ் பண்ணிவிட்டு அதனோட ரிஜிஸ்ட்ரேஷன் மொபைல் நம்பராக இருக்கட்டும், இல்லை மெயில் ஐடியாக இருக்கட்டும், எதுவோ அதை சூஸ் பண்ணிவிட்டு நம்பர்னால் நம்பரிங் கொடுங்க, இல்லைனா மெயில் ஐடி இருந்தால் மெயில் ஐடி வந்து கொடுங்க. நான் இப்போ கொடுக்குறேன். நான் என்னோடய டீட்டெயில்ஸ் கொடுத்த உடனே your login ID அப்படின்ட்டு என்னோடய ஐடி வந்து ஷோ பண்ண ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? எந்த பர்சனலாகவே நான் பண்ணி காமிச்சேன். password எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு வந்து சொல்லிட்டேன். password டேரெக்டாக உங்களோட மெயிலுக்கோ இல்லை மெசேஜுக்கோ வந்து வந்துடும். ஐடி வந்து நீங்கள் கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொடுத்த உடனே உங்களோட ஐடியுமே வந்து இங்கே ஷோ ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். TNPSC Group 4 எப்படி APPLY பண்ணுறது, one time registration எப்படி பண்ணுறது, அப்புறம் வந்து Group 4 notification, இது எல்லாமே வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். மறக்காமல் அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு யாருக்காச்சும் TNPSCயில் ஏதாச்சும் APPLY பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இ-சேவை ரிலேட்டடாக இதுக்கு Group 4 Group 2க்கெல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும். PSTM certificate இருந்தால் முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்லாம் யாருக்காச்சும் இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsApp பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு APPLY பண்ணி கொடுக்குறேன். இது பற்றின டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay friends, thanks for.